கண்ணியத்துக்குரியவர்களை இன்று உலகம் முழுக்க கவலையாலும் பிரச்சனையாலும் சோதனைகளாலும் மனவிரக்திகளாலும் வாழ்க்கையின் விரக்திகளாலும் மரணத்தை எண்ணி வாழக்கூடிய வாழ்வைத்தான் பலர் வாழக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம் குறிப்பாக வாலிப சமூகத்துடைய ஆண்களும் பெண்களும் பெரும்பான்மையாக இந்த நிலையில் இருக்கக்கூடிய காட்சியைத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது அல்லாஹுடைய தூதர் அழகுவ செல்லம் இந்த காலம் மறுமை நெருங்கும் போது வரும் என்று சொன்னார்கள் மனிதர்களுடைய இறுதி காலம் நெருங்கும் போது மன்னரைகளை பார்த்து மனிதர்கள் சொல்லுவார்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்க வேண்டுமே என்று மரணித்தவனை பார்த்து உயிர் உள்ளவன் மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான் என்று தூத தூதசல்லாக அழகிவ செல்ல அவர்கள் சொன்னார்கள் இப்படி மரணத்தை எண்ணி கவலையாலும் பிரச்சனைகளாலும் சோதனைகளாலும் நெருக்கடிகளாலும் வாழக்கூடிய வாழ்வை இறுதி சமூகம் சந்திக்கும் என்று தூத தூதசல்லாக அழகிவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் இன்று இதற்காக மருத்துவமனைகள் உருவாகிவிட்டது இதற்காக மருத்துவர்கள் உருவாகிவிட்டார்கள் இதுவே மிகப்பெரிய ஒரு அம்சமாக சமூகத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது இப்படி சோதனையான காலத்தில் நீங்கள் சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தால் நோயால் செல்வ இழப்பால் கண்ணிய இழப்பால் அல்லது வாழ்க்கையின் நெருக்கடிகளால் உறவுகளுடைய பிரிவால் இது போன்ற எந்த சோதனையில் நீங்கள் சிக்குண்டிருந்தாலும் இந்த செவி இந்த செய்தியை செவிதாழ்த்தி கேளுங்கள் இந்த சோதனைகளில் நீங்கள் தனியாக இல்லை உங்களுடைய இறைவன் உங்களோடுதான் இருக்கிறான் மீண்டும் சொல்கிறேன் இந்த சோதனைகள் எதுவாயினும் கவலைக்குள்ளாதீர்கள் நீங்கள் தனியாக இல்லை இறைவன் உங்களோடுதான் இருக்கிறான் அந்த செய்திதான் நான் இப்போது உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி குரான் சொல்லுகிறது அல்லா நலவிலும் தீயதிலும் சோதனைகளை கொடுப்பான் இறைவனை பொறுத்தவரை நலவை இறைவன் கொடுப்பதும் ஒரு தீயதை உங்களை அணுக வைப்பதும் இரண்டும் இறைவனை பொறுத்தவரை சோதனைதான் உலகத்தை படைத்து மனிதர்களை இந்த உலகத்திலே அனுப்பும் போதே இறைவன் கூறிவிடுகிறான் ஓல நக்கும் நிச்சயமாக திட்டமாக நான் உங்களை சோதித்தே தீருவேன் பசியை கொண்டு சோதிப்பேன் பயத்தை கொண்டு சோதிப்பேன் செல்வ இழப்புகளை கொண்டு சோதிப்பேன் தொழிலின் நஷ்டத்தை கொண்டு சோதிப்பேன் உயிரிழப்புகளைக் கொண்டு உங்களை நான் சோதிப்பேன் என்று இறைவன் சோதித்தே தீருவான் என்று கூறிதான் மனித இனத்தை இந்த பூமியிலேயே அனுப்பியிருக்கிறான் இந்த பூமியிலேயே சோதனைகள் இருந்து நீங்கி ஒரு சமூகம் வாழ வேண்டுமென்றால் அவர்கள் யாராக இருப்பார்கள் தெரியுமா நபிமார்கள் இறை ஆனால் அந்த இறை தான் இந்த பூமியிலேயே அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் சோதனை எனக்கும் உங்களுக்கு மட்டும் இறைவனால் கொடுக்கப்படுவதல்ல நபிமார்கள் தான் இந்த உலகத்திலே சோதனை கொடுப்பதற்கு முதலாவதாக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் குர்ஆன் சொல்லுகிறது நபிமார்கள் நிராசை அடைந்து நாங்கள் பொய்ப்பிக்கப்பட்டுவிட்டோம் என்று எண்ணும் அளவிற்கு அவர்கள் நிராசை அடையும் போதுதான் அந்த சோதனையால் அந்த சிரமங்களால் அந்த கஷ்டங்களால் இறைவன் அவர்களுக்கு வெற்றியை அளிப்பான் என்று குரான் சொல்கிறது இறை தூதர் சொல்லல்லாக அழகிவ செல்லும் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது இந்த பூமியிலேயே அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் யார் என்று அல்லாஹுவின் தூதர் சொல்லல்லாக அழகிவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் நபிமார்கள் அவர்களுக்கு பிறகு நல்லவர்கள் அவர்களுக்கு பிறகு அவர்களை பின்தொடர்பவர்கள் அவர்களை பின்தொடர்பவர்கள் இந்த அல்லாஹுடைய தூத சொல்லி செல்லும் அவர்கள் சொன்னார்கள் மனிதர்களுடைய எல்லோருடைய வாழ்க்கையிலும் இந்த எல்லா சோதனைகளும் பொதுவானது நானும் நீங்களும் மட்டும் சோதனையில் உள்ளாக்கப்படுவதில்லை என்ற நியதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நமது வலதுபுறம் இடதுபுறம் இருக்கக்கூடிய எல்லோர்களும் சோதிக்கப்படுகிறார்கள் இப்போது பாருங்கள் பலஸ்தீனிலே பட முஸ்லிம்கள் படக்கூடிய பிரச்சனைகள் அவர்கள் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அவர்கள் சந்திக்கக்கூடிய உயிரிழப்புகள் பசியால் வாடக்கூடிய மனிதர்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கிடைக்காமல் தாகத்திலே கடல் நீரை குடிக்கக்கூடிய மக்கள் இன்று பலஸ்தீனிலே உண்டு பசியால் புல்லை விலங்கிடங்களுடைய கழிவை சாப்பிடக்கூடிய மக்களாக இன்று பலஸ்தீன் மக்கள் பசியால் தாகத்தால் வாடுகிறார்கள்